Hi friends, welcome back to சமையல் உலகம் யூடியூப் சேனல். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குடமிளகா கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டாச்சு. கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது ஆயிலே நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு எப்பயுமே கொஞ்சமாக சேருங்க. தேவை இருந்தால் மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பொடுசாக கட் பண்ணி வச்சுக்க குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துப்போம். காரத்துக்கு தகுந்து. நல்லா கிளறிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். கிரேவி கன்சிஸ்டன்சி வரும்போது பார்க்கலாம்.
இப்போ வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து குடமிளகா கிரேவி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், சாதத்துக்கெலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். மழை பெய்யுது, எல்லோரும் சேஃபாக இருங்க. காற்று, மழையை விட காற்று தான் இங்கெல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் எல்லோரும் சேஃபாக இருங்க. தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. புயல் சொல்லியிருக்காங்க, அதனால் வாங்கி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.